ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பையன் ஃபோன் பண்ணி குமார் முன்னாடி இருக்கிற கடையில் போய் குபுஸ் சம்போன் இது ரெண்டு வாங்கினு வா அப்படின்னா சின்ன பையன் கையில் ஃபோன் கொடுத்து சொல்ல சொன்னாங்க. நல்லா அழகாக க்யூட்டாக சொன்னான். சொல்லி முடிச்சுட்டு பாய் குமார் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். அவன் முன்னாடி இருக்கிற கடையில் போய் வாங்கின்னு வருவான். காலையிலே ஓனரும் வர ஒரு கடுப்பு ஏற்றிட்டாரு. என்னடா டெய்லியும் ஓனர் கடுப்பு ஏற்றுறாரு அப்படின்ற அப்படின்றங்க. இன்றைக்கி ஸ்கூல் இல்லை, அதால் படுத்து தூங்கின்னு இருந்தேன் நான். அலாரமும் வைக்கல. காலையில் ஆறு மணிக்கு ஏப்பி சாவி என்கிட்ட இருந்துச்சு. நேற்று நைட்டு போய் பெட்ரோல் போட்டுன்னு வந்தேன். சாவி என்கிட்ட இருந்துச்சு. சாவி கொடுக்குமார்னு என்னை வெளியே எழுந்துச்சி வர சொல்லிவிட்டு அவர் ஏதோ ஒரு பேப்பர் எடுத்து திவானில் வைக்க சொல்லிட்டு அவர் மட்டும் கார் எடுத்துன்னு போயிட்டார்.
என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
என்னை எதுக்கு ஏஞ்சி வெளியே வர சொன்னாருன்னு தெரில. அப்புறம் அந்த சம்பூன் ஸ்லைடர் இல்லை, குபுஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இது ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கினேன். லூஸ் தினார் நம்ம ஊர் காசுக்கு நூற்றி நாற்பது ரூபா. இதுமாரி ஃபுட்டுலாம் நம்ம ஊரில் வந்தால் உண்மையிலே நல்லா தான் இருக்கும். அந்த சப்பாத்தி, ரொட்டி, தோசை, இட்லின்னு சாப்பிட்றதோட அழகாக இது ஒன்று பிச்சு போட்டுன்னு குழம்பு ஓட்டலாம். இது ஒரு பாக்கெட் வாங்கினாலே கண்டிப்பாக ஒரு ஆள் நிம்மதியாக சாப்பிட்லாம். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் வந்துருக்கு. பிரேக்ஃபாஸ்ட் என்ன வந்திருக்குன்னா அந்த பாஸ்தா, பாஸ்தா தான் நான் சொல்லுவாங்க, பாஸ்தா மக்ரோனி அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் குக்கம்பர், கொஞ்சம் டொமேட்டோ.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
Chase guys.
Wait wait, வரேன் வரேன். உங்களுக்கு என்ன வேணும்?
ஃப்ரெண்ட்ஸ், அது சாப்பிட்டு வரேன். ஏன்னா அதை நான் சாப்பிட்றது வீடியோ எடுத்தேன்னா என் ரியாக்ஷனை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குது. குக்கம்பர், வெள்ளரிக்காய். நேற்று சாப்பாடு எடுத்துன்னு வரும்போதே நேற்று நைட்டு சொன்னேன், இதுமாரி சர்க்கரை வேணும் அப்படின்ட்டு. சர்க்கரை கொடுத்து அனுப்பியிருக்காங்க ஒரு ஃபுல் பாட்டில் ஃபுல்லாக. நேற்று நான் கீழே சொல்லிருக்கிறது மேலே மேடம் காது கேட்டு அதுக்கப்புறம் மேடம் ஃபோன் பண்ணி வெறும் சர்க்கரை மட்டும் போதுமா, இல்லை வந்து மில்க் பவுடரும் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. மில்க் பவுடர் வேணாமாம்மா, வெறும் சர்க்கரை மட்டும் கொடுங்க அப்படின்னு. சரி, சர்க்கரை மட்டும் கொடுத்து அனுப்பிட்டுக்கிறாங்க. அதுமாரி சர்க்கரை, துணி பவுட்ரு, சில வீடுங்களில் வந்து பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு கொடுத்துருவாங்க. ஆனால் கம்பல்சரி இந்த துணி பவுட்ரு, சர்க்கரை, அப்புறம் வந்து வந்து இந்த டீ தூள், அப்புறம் சில பொருளெல்லாம் வந்து வீட்டில் ஓனர் தான் கொடுக்கணும். எங்கள் வீட்டில் நான் அதிகம் கேட்கறதில்ல. துணி பவுட்ரு, சர்க்கரை மட்டும் கேட்கறது, மற்ற எந்த பொருளும் கேட்கறதில்ல. பேஸ்ட்டு, ஷாம்பெல்லாம் கேட்கறதில்ல.
ஏன்னா நம்ம வெளியே போகும்போதே ஆஃபர்லேருந்து பார்த்து வாங்கின்னு வந்துடலாம் அப்படின்ட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒரு டைம் தான் கடுப்பேற்றிடுறாங்க. மேடம் கால் பண்ணி கூட இருக்கிற டிரைவருக்கார் எடுத்துன்னு பொண்ணோட நோட்டு வந்து லிஃப்ட்டில் வைக்கிறோம் குமார், இது வந்து அந்த பிரிண்ட்டு போடுற இடத்துக்கு எடுத்துன்னு போய் கொடு அப்படின்னுக்கிறாங்க. அந்த இடம் எங்கே இருக்குன்னா, இங்கே நான் சூக்குன்னு சொல்லுவேன், ஆனால் அதுக்கு பக்கத்தில் வாகா அந்த ஏரியா பேர். அந்த ஏரியாவுக்கு போய் கொடு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடு ஏற்கனவே தெரியும், ஒரு முறை போயிருக்கேன் நான். அந்த வீட்டில் தான் போயிட்டு கொடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உடனே ஆகுமா இல்லை லேட் ஆகுமான்னு சொல்லிவிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீ வரத்தா இருந்தால் வா, இல்லை எங்கே வெயிட் பண்ணுறதா இருந்தால் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போவோம் நம்ம. காலையில் ஓனர் ஆறு மணிக்கு போனார், இன்னும் வீட்டுக்கு வரல. எங்கே தான் போயிருக்காருன்னே தெரில. ஒரு ஆள் வண்டி எடுத்துன்னு போய் ஏர்போர்ட்டில் விட்டு அப்படியே எங்கன்னா கிளம்பிட்டாரா, நைட்டு வருவாரா, ஒன்றுமே தெரில. ஆனால் சொல்லிட்டு போனால் தானே, உங்கள்கிட்ட ஏன்டா சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்களா? இருந்தாலும் சொல்லணும், அது கார் என்னுடைய காரு. இப்போ அந்த நோட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். வர வழியில மேடம் ஃபோன் பண்ணி நான் ஒரு கேக்கு வாங்கின்னு வருவோம்ல, அந்த கேக்கு கடையில் இருந்தால் பார்த்து வாங்கின்னு வா குமார் அப்படின்ட்டாங்க. அப்படியே போகும்போதே வாங்கி போயிடலாம்.
இந்த பன்னு கேக்கு தான் வாங்கின்னு வர சொன்னாங்க. இது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த கண்டென்ஸ்டு மில்க் மேட் இருக்கும். இது இது வந்து ரெண்டு பாக்கெட் கேட்டாங்க. இந்த கம்பெனி தான் கேட்டாங்க. இதில் ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். நான் கேஷியர் கிட்டே போயிட்டு அப்புறம் திருப்பியும் இது ஒரு ஃபோட்டோ அனுப்பி இது ஒரு ரெண்டு பாக்ஸ் கேட்டாங்க.
வாங்கின்னு வந்தாச்சு. மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னா நாலு தினார் நானூறு ஃபில்ஸ். நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா இன்றைக்கி ரேட்டு படி பார்த்தா. ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து தான். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் தான். எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வைப்போம். காலையில் போன வண்டி இப்போ தான் வந்துச்சு. வண்டி சேவை நம்மள்ட்ட கொடுத்து மேடம் வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. சுத்தமாக பெட்ரோல் இல்லைங்க, காலி பண்ணிட்டாருங்க. நேற்று நைட்டு தான் போட்டு வந்தோம் பெட்ரோலு. நேற்று நைட்டு டேங்க் ஃபுல் பண்ணி எடுத்து வந்து நிப்பாட்டினேன். இன்றைக்கி வண்டி சேவை நம்மள்ட்ட வருது, பெட்ரோல் காலி. அது தெரியுதா பெட்ரோல்? மேடத்தை எட்டுன்னு போய் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ பையன் வரான், நான் வெளியே போகிறேன்னு சொல்லிக்கிறான். பையன் இப்போ தான் சொன்னான் பெட்ரோல் காலி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொன்னேன். ஓனர் எங்கே போனார் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு இப்போ தான் சொன்னான். சரி பையனை இட்டுன்னு போய் விட்டுட்டு வந்து பொறுமையாக சொல்கிறேன் ஓனர் எங்கே போய் சுற்றினாரு வண்டியில் பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னு. பையன் சாவ வச்சுட்டான், திரும்பவும் திரும்பவும் ஆரம்பிச்சிட்டான் பழைய மாரி. போய் ஃப்ரெண்டுங்கள்கிட்டன்னு போய் முட்டலா விட்டு இப்போ தான் வந்தான். பெட்ரோல் ஏன் காலியாக இருந்துச்சுன்னா ஓனர் வந்து சவுதி போய்க்கிறார் போல் தெரியுது. காலையில் ஆறு மணிக்கு போனார், ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு ஆறே முக்கால் அந்த டைமுக்கு வந்துட்டார். எதுக்கு போனார்னா ஓனரோட அம்மா வந்து அங்கே இருந்தாங்களாம் சவுதியில், அதால் போயிட்டுன்னு வந்தாங்க. இதுமாரி நான் பையன்கிட்ட சொன்னேன், நேற்று நைட்டு தான்டா வண்டிக்கு பெட்ரோல் போட்டேன், உன்னை இட்டுன்னு வந்து விட்டுட்டு இப்போ பாரு பெட்ரோல் காணோம் அப்படின்னு. பாபா வந்து சவுதி போயிருந்தார் அப்படின்னு சொன்னான். சவுதியாக போயிருந்தார் அப்படின்னு கேட்டான். ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் போயிடலாம், பக்கம்தான் அங்கேருந்து சவுதி அப்படின்னா. சரிடா எப்பா அப்படின்ட்டு இப்போ திருப்பியும் வண்டிக்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். இப்போ சவுதி போய் வந்தாரா இல்லை வேறு எங்கேனா போனாரா போய் சுற்றினாரான்னு சரியாக தெரியல. ஆனால் சவுதி கன்ஃபார்ம் போய் வந்தார்.
டேங்க் எவ்வளோ ரொம்பனா, நான் அந்த சிக்னல் வந்ததுக்கப்புறம் பெட்ரோல் போட்டேன்னா எழுபத்தி ஒரு லிட்டரோ எழுபத்தி ரெண்டு லிட்டரோ ஏதோ வரும். எழுபத்தி ரெண்டு லிட்டரு காலி பண்ணிட்டாரு. அவ்வளோதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவோம். திருப்பியும் போய் எல்லோரும் இட்டுன்னு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.